Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோதிரம் கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோ ஃபுல்லாவே ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன், 1 gram forming, micro plated எல்லாமே ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வங்கி மாடல் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நீங்க வந்து இது வந்து யாருக்கு வேணா போட்டுக்கலாம். இது வந்து சைசஸ்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இது வந்து அட்ஜஸ்டபிள் சைஸ் தான், யார் வேணா போட்டுக்கலாம். ஸோ முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி மேரேஜ் அப்படின்னாவே இந்த மாதிரி ஒரு செட் வந்து கண்டிப்பா போடுவாங்க. இப்பெல்லாம் யாருமே போடுறது கிடையாது. ஏன்னா வந்து நமக்கு ஸ்டோன்ஸ் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கோல்டுல தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்றோம். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு யாருமே ப்ரிஃபர் பண்றது இல்ல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்துருக்கோம்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல வந்து இன்னொன்று வந்து ஒயிட் வித் ரூபி எமரால் காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஸோ மோரல்ஸ் ரெண்டுமே ஒரே டிசைன் தான், ஆனால் வந்து ஸ்டோன்ஸ் மட்டும் மாறுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, பியோர் ஐம்பொன் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல வரும். ஸோ இதுவுமே வங்கி டைப் தான். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா எலகண்டா இருக்கு. ஸோ செம்ம கியூட்டான இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க, ஒயிட் ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த ரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 200 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ரொம்ப பெருசாலாம் போட பிடிக்காது, ஆனா எலகண்டா போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இதுவுமே வங்கி டைப்ன்றதால உங்களுக்கு வந்து சைசஸ் இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ 200 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே பியூர் ஐம்பொன். இது ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோல்டு எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்றாங்க. உங்களுக்கு இதெல்லாம் ரேண்டம் சைசஸ்ல தான் வரும். ஸோ என்னோட விரல் வச்சு நீங்க வந்து உங்களுக்கு பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ சைசஸ் வந்து கரெக்டா வந்து சொல்ல முடியாது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ எலகண்டா இருக்கு. உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் லுக் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு டாலர் செயின் கூட இந்த மோதிரம் பேரப் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்துருக்கிறது வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும். ஸோ இதுல வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ரேண்டம் சைசஸ்ல தான் வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்க, ரொம்ப ஒரு யூனிக்கா ஒரு டிசைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து வச்சு வேர் பண்ணணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பீஸா இருக்க போகுது. ரொம்பவே அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து 150 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து ரிங் டைப் மாடல்ல வரப்போகுது. இதுவுமே உங்களுக்கு ரேண்டம் சைசஸ்ல தான் வரும். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு 150 மட்டும்தான். இதுல வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க, ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ நீட்டா வந்து உங்களுக்கு டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான மோதிரம் வேணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான மோதிரமா இருக்கும். ஸோ பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அழகா மயில் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல அழகா வந்திருக்கு. இதுல வந்து மல்டி ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்காங்க, Ruby, emerald, white stones use பண்ணிருக்காங்க, ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதுவுமே உங்களுக்கு ரேண்டம் சைஸஸ்ல தான் கிடைக்கும். ரொம்ப அழகா இருக்குல்ல பாக்கிறதுக்கு, செம கியூட்டா இருக்கு. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான டிசைன் தான் கொண்டு வந்திருக்கேன். அழகா வந்து ஒரு அழகா இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ரேண்டம் சைசஸ்ல தான் வரும். ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே எலகண்டா வந்து 3 லீஃப் வச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 150 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
வரப்போகுது.
ஸோ இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 150 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல வரும். அழகா வந்து ஹார்டின் ஷேப்ல லீஃப் வச்ச மாதிரி வருது. ஸோ ரொம்ப நீட்டா எலகண்டா இருக்கு. டெய்லி வேர்க்கு நீங்க காலேஜ் போறீங்க, ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான ரிங் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரிங்கா இருக்கும். ஸோ பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது கோல்டு இல்லைன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு யூனிக்கான ஒரு டிசைன் தான் சொல்லுவோம். இதுவும் 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படியே அச்சுசல் கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 150 மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு ரேண்டம் சைசஸ்ல தான் வரும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சார் பாருங்க, அதோட காவிங்ஸ்லாம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க, டீட்டெயிலிங்லாம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து ரிங் டைப்பு. ஒரே ஒரு நடுவில் ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாகவும் இருக்கு. ரொம்ப டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான பீஸ்ன்னு தான் சொல்லணும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ ரிங்ஸ் வந்து டெய்லி போடுறதுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, அழகா இருக்கு. ஒயிட் ஸ்டோன் வச்சு நீட்டா ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் வச்சிருக்காங்க.